களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்தவர் ராஜவத்த சதுவா என அழைக்கப்படும் நாராயணகே திலீப் சதுரங்க என போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் கடந்த டிசம்பர் பதிமூன்றாம் திகதி போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பில் களுத்துறை தெற்கு போலீசாரால் கைது செய்யப்பட்டு களுத்துறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர். சிறையில் இருந்தபோது கடந்த இருபத்தொன்பதாம் திகதி சிறைச்சாலை கைதிகள் சிலரால் தாக்கப்பட்டமையினால் இவர் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பிற்கு மத்தியில் களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையின் பதினான்காம் இலக்க விடுதியில் காலில் விலங்கிடப்பட்டு தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த கைதி இன்று காலை ஆறு பதினைந்து அளவில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் ரிவால்வர் ரக துப்பாக்கியால் சுட்டுவிட்டு வைத்தியசாலை மதிலின் மேலாக குதித்து தப்பிச் சென்றதாக இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விசாரணைகளுக்காக களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவு, போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் மற்றும் தடயவியல் போலீசார் வரவழைக்கப்பட்டனர்.